ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை வச்சுட்டு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து யார் எனக்கு சொல்லிக் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி வந்து சொல்லிக் கொடுத்த ரெசிபி தான் இது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. நம்ம வந்து பொதுவாக என்ன செய்வோம் அப்படின்னா பச்சை பயிரை வந்து நல்லா கடைஞ்சி காரசாரமாக கடைஞ்சா சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா சுண்டலாக தாளித்து சாப்பிடுவோம். இல்லைன்னா நமக்கு கரம் மசாலாலாம் போட்டுட்டு இப்போ சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி எல்லாம் போட்டு நம்ம செய்வோம். அது அது சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும் ஏகதேசம் சாப்பிட்றதுக்கு. இது பார்த்தீங்கன்னா தாளிச்சிட்டு அப்புறம் வேக வைக்க சொல்கிறாங்க. இதை இது பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை பயிரை வந்து நைட்டே வந்து ஊற வச்சாச்சு. நல்லா ஊறி இருக்குது. ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா அதோட தோல்லாம் வந்து வெடிச்சு வர ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம தாளிச்சிட்டு அப்புறமா வேக வைக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா காலைல பிள்ளைங்க ஸ்கூலுக்குலாம் போகும்போது நம்ம வந்து இதை கொஞ்சம் சூப்பு மாதிரி இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்குமா, சூப்பு மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள நமக்கு பயிர் அப்படி நல்லா வெந்தும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மத்தியானம் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து பசிக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து இந்த ரெசிபி எப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சு பார்க்கலாம். நம்ம பொதுவாக வந்து வேக வச்சு தாளிப்போம், இது வந்து தாளிச்சிட்டு வேக வைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். சரி, நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கூடவே கொஞ்சம் உளுந்த பருப்பும் சீரகமும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன், வரமிளகா, கருவேப்பிலை. வரமிளகா வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் போட சொன்னால், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால். அதனால் நான் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். நான் வந்து இந்த உலக்கில் வந்து இந்த குட்டி உலக்கு தான் இது. இதில் வந்து ஒரு உலக்கு வந்து நான் நைட்டு பருப்பு வந்து ஊற வச்சேன். பச்சை பயிரை வந்து நைட்டு ஊற வச்சேன். இதுக்கு வந்து நல்லா 2 செம்பு தண்ணி ஊற்ற சொன்னான். அதனால் நான் வந்து 2 செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தேங்காய், மஞ்சத்தூள் வந்து சொல்லலை, ஆனால் நான் வந்து கொஞ்சமாக எதுக்கும் ஒரு பீச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது 2 வதக்கு வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், கொஞ்சம் லேசாக வதக்கியாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு தண்ணியை ஊற்றிடலாம்.
தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் ஊற்ற சொன்னாப்படி. இப்போ வந்து இந்த பச்சை பயிர் வெந்து நல்லா மலர்ந்து வர டைமில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு வேகறதுக்கு. ஏன்னா குக்கரில் போட்டால் குழஞ்சி போயிருங்கிறதுனால குக்கரில் போடலை. இப்படி தான் நமக்கு வந்து செய்ய சொன்னாங்க, அதனால் இதே மாதிரி செஞ்சாச்சு. இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வந்து இந்த சூப் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது, ஒரு சூப் மாதிரியே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் வந்து நல்லா வெந்திருக்குது. நமக்கு சுண்டல் தாளித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் சுண்டல். இந்த பயிர் வந்து நல்லா தண்ணியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஷாலினி, நீ சொன்ன மாதிரியே செஞ்சுருக்கேன் பாரு. இப்படி தானா கரெக்டாக நான் ஏதாவது மாற்றிட்டேன்னா நீ வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு சொல்லு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ சொன்ன மாதிரியே தான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ பாருங்கள், நான் வந்து இதை சாப்பிட்டு பார்த்தேன். கஞ்சி மாதிரி இருக்குது, சுண்டல் மாதிரி, சுண்டல் மாதிரி இல்லை, சுண்டல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது. அதில் இருக்கிற பச்சை பயிறு, இந்த சூப் செம்ம டேஸ்ட்டு. இதில் இருக்கிற சூப்போடு தான் நம்ம சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது. வெறும் இது சாப்பிட்றத விட இந்த சூப்போட அள்ளி இப்படி சாப்பிட்றது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சோறு, அரிசி, இட்லி, தோசைன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.